முவான் விமான நிலையத்தில் இன்று ஒரு பயங்கரமான விபத்து நடந்துள்ளது. ஜெஜு ஏர் விமானம் பெரும் துயரத்தில் முடிந்துள்ளது. இன்று அதிகாலை பாங்காக்கில் இருந்து திரும்பி வந்த ஜெஜு ஏர் போயிங் 737-500 விமானம் தென் கொரியாவின் முவான் விமான நிலையத்தில் உள்ளூர் நேரப்படி காலை 9:03 மணிக்கு விபத்துக்குள்ளானது. விமானம் ஓடுபாதையை விட்டு விலகி காங்கிரீட் சுவரில் மோதி தீப்பிடிச்சது. விமானத்தில் பயணம் செய்த ஏர் பயணிகளில் 2 விமான ஊழியர்கள் மட்டுமே உயிர் பிழைத்துள்ளனர். 179 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்பு படையினர் இடிபாடுகளில் தேடுதல் பணியை தொடர்வதா உயிரிழப்புகள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விமானம் பெரும்பாலும் அழிக்கப்பட்டு பேரழிவின் ஒரு காட்சியை விட்டு சென்றது. வால் பகுதி மட்டுமே அடையாளம் காணக்கூடியதாக உள்ளது. தீயணைப்பு வண்டிகள் மற்றும் பல ஹெலிகாப்டர்கள் உட்பட அவசரகால மீட்பு படையினர் தீயை கட்டுப்படுத்தவும் பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவும் அயராது உழைச்சு வருகின்றனர். பறவைகள் மோதல் போன்ற இந்திர கோளாறுகள் உட்பட விபத்துக்கான காரணங்களை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். இந்த துயர் சம்பவத்தா பாதிக்கப்பட்ட குடும்பங்களுடன் எங்க உள்ளன். மேலும் தகவல்கள் கிடைக்கும் போ உங்களுக்கு தெரிவிப்போம்.